வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் அயோத்தியாபட்டினம் அருகாமையில் ஒரு சதுரடியின் விலை 275 ரூபாங்க. ஒரு சென்டோட விலை 1,20,000 ரூபாங்க. நம்ம அயோத்தியாபட்டினத்துலேருந்து பேலூர் போகிற மெயின் ரோட்டில் அக்ரகாரம் தாண்டோன்னே பார்த்தீங்கன்னா சர்க்கார் நாட்டாமங்கலங்க. சர்க்கார் நாட்டாமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 கிலோமீட்டரில் இப்போ வீடியோவில் காமிக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் 30 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது பிரித்து தரமாட்டாங்க. அப்படியே 30 சென்ட் நிலமும் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. ஒரு சென்டோட விலை பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 275 ரூபாங்க. அப்படியே 30 சென்ட் நிலமாக தாங்க விற்பனைக்கு கொடுக்குறாங்க. பிரித்து தரமாட்டாங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இடங்க. பஞ்சாயத்து ரோடை ஒட்டின மாதிரியே இருக்குதுங்க. நம்ம அயோத்தியாபட்டினத்துலேருந்து 5 கிலோமீட்டருங்க. பேலூர் போகிற மெயின் ரோடில் சர்க்கார் நாட்டாமங்கலம் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு 1.25 கிலோமீட்டரில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடம் பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். வந்து இடம் பாருங்கள், லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. நன்றிங்க.